என்னோட கோரிக்கைய ஏத்துக்கல. நான் என்னோட கணவர் கூட பேச விரும்புறேன் அப்படின்னு ஜெயம் ரவியோட மனைவி திடீர் பதிவு பண்ணியிருக்காங்க. நடிகர் ஜெயம் ரவியோட மனைவி ஆர்த்தி, நான் அமைதியா இருந்ததால என்னை பத்தி வரக்கூடிய குற்றச்சாட்டுக்கு நான் குற்ற உணர்ச்சியில இருக்கிறதா பொருள்படாது. என்னோட கணவரோட சேர்ந்து வாழ விரும்புறேன் அப்படின்னு இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவு வெளியிட்டிருக்காங்க. நடிகர் ஜெயம் ரவி சமீபத்துல தான் தன்னோட மனைவிய பிரியறதா அறிவிச்சிருந்த விவாகரத்து வேண்டியிருக்காரு. ஆனா ஜெயம் ரவியோட மனைவி அதை மறுத்து ஒரு பதிவு வெளியிட்டிருக்காங்க. அதுல விவாகரத்து அப்படிங்கிறது ஜெயம் ரவி தனிப்பட்ட முறையில எடுத்த விஷயம், என்கிட்ட கலந்து ஆலோசிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இவங்களோட பிரிவை வச்சு தொடர்ச்சியா பல்வேறு வதந்திகளும் சர்ச்சைகளும் பரவிட்டு வருது. இந்த நிலையில தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஆர்த்தி ஒரு பதிவு வெளியிட்டிருக்காங்க. அதுல என்னோட தனிப்பட்ட வாழ்க்கை பத்தி பொது வெளியில பகிரப்படக்கூடிய கருத்துக்களை பார்த்து நான் அமைதியா இருக்கிறது என்னோட பலவீனம் அப்புறம் குற்ற உணர்ச்சியால கிடையாது. உண்மையை மறைக்க என்னை பத்தி மோசமா சித்தரிக்க முயற்சி பண்றவங்களுக்கு நான் பதில் கொடுக்காம கண்ணியமா இருக்கேன். ஆனா நீதி நிலைநிறுத்தப்படும் அப்படின்னு நம்புறேன். தெளிவா சொல்றது அப்படின்னா நான் ஏற்கனவே விடுத்த அறிக்கையில ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த முடிவு அப்படின்னு தவறுதலா புரிஞ்சிருக்கப்பட்டிருக்கு. அது அவரு ஜெயம் ரவி எடுத்த தனிப்பட்ட முடிவு தான். அவரோட முடிவு அதிர்ச்சியை கொடுக்குது. இப்பவும் நான் அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில பேச தயாரா இருக்கேன். ஆனா அதுக்கான வாய்ப்பு இப்ப வரைக்கும் எனக்கு மறுக்கப்பட்டுட்டு இருக்கு. கல்யாண பந்தத்தை நான் ரொம்பவும் மதிக்கிறேன். இது பத்தி பொது வெளியில பேசி யாரோட மனசையும் புண்படுத்த நான் விரும்பல. என்னோட குடும்பத்தோட நலன் தான் எனக்கு முக்கியம். கடவுள் அருள் கிடைக்கும் அப்படின்னு நம்புறேன் அப்படின்னு அந்த பதிவுல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நிலையில பிரதர் படத்தோட ஆடியோ ரிலீஸ் விழாவுல நடிகர் ஜெயம் ரவி பேசியிருந்ததும் ஹாரிஸ் ஜெயராஜ் டான்ஸ் ஆடினதும் இணையத்தவே கலக்கிட்டு இருக்கு. ஜெயம் ரவியோட இந்த பேச்சை ரசிகர்கள் தொடர்ந்து வைரலாக்கிட்டும் வராங்க. ராஜேஷ் டைரக்ஷன்ல ஜெயம் ரவி நடிப்புல உருவாயிருக்கக்கூடிய படம் தான் Brother. Screen Scene Media Entertainment தயாரிச்சிருக்கக்கூடிய இந்த படத்துல ஜெயம் ரவி, பிரியங்கா மோகன், எம் எஸ் பாஸ்கர், நடராஜ், பூமிகா, சரண்யா பொன்வண்ணன், V T V Ganesh, Rao Ramesh இந்த மாதிரியான நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஹாரிஸ் ஜெயராஜ் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. இந்த படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது. இதையொட்டி இந்த படத்தோட இசை அப்புறம் டீசர் வெளியீட்டு விழா சென்னையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு. இந்த நிகழ்ச்சியில ஜெயம் ரவி, பிரியங்கா மோகன், ஹாரிஸ் ஜெயராஜ் உள்ளிட்ட படக்குழுவினர்கள் கூட இணைஞ்சு ஜெயம் ரவி குடும்பத்துல இருந்து அண்ணன் மோகன் ராஜா அப்புறம் அக்கா ரோஜா பங்கெடுத்திருந்தாங்க. இசையமைப்பாளர் ஹாரிஸ் ஜெயராஜ் பேசும்போது பல தடவை கேட்டு ரசிச்சு உருவாக்கின பாட்டு தான் மக்காமிஷி. பிரதர் அருமையான குடும்ப படம். ரசிகர்கள் பாடல்களை கொண்டாடுறதுக்காக தான் படம் பார்க்க வராங்க. நல்ல படங்களை உடனடியா மக்கள் மத்தியில போய் சேர்றது கிடையாது அப்படிங்கிற வருத்தத்தை வெளிப்படுத்தின ஹாரிஸ் ஜெயராஜ் மக்காமிஷி பாட்டு உருவான விதம் பத்தியும் விவரிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம மக்காமிஷி பாட்டுக்கு ஜெயம் ரவி கூட சேர்ந்து மேடையிலேயே ஹாரிஸ் ஜெயராஜ் டான்ஸும் ஆடினாரு. அந்த பாட்டோட ரிகர்சலுக்காக சாண்டி மாஸ்டர் ஸ்டுடியோவுக்கு கூப்பிட்டிருந்தாரு. அப்ப என்னோட பையன் ஆரவும் ஸ்டுடியோவுக்கு வந்திருந்தான். அங்க ஆடும்போது முட்டி மூமெண்ட் எனக்கு சரியா வரல. என்னப்பா வயசாயிடுச்சா அப்படின்னு கேட்டான். அதை என்னால தாங்கிக்கவே முடியல. ரெண்டு நாள் மட்டும் எனக்கு டைம் கொடு அப்படின்னு பையன் கிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் டான்ஸ் பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சேன். கடைசியில என்னோட டான்ஸை பார்த்துட்டு உங்களால முடியும் அப்படின்னு தம்ஸ் அப் காட்டிட்டு போனான். இந்த மாதிரி என்னோட முதல் படத்துல இருந்து ரசிகர்களை நான் சந்தோஷப்படுத்திட்டு வரேன். இதுக்கு மீடியாவோட சப்போர்ட்டும் எனக்கு இருந்துட்டு வருது. ஒரு குழந்தைக்கு சொல்றது மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டே இருக்கிறதும் என்னோட வளர்ச்சிக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஜெயம் ரவி.